அனைவருக்கும் ஆன்லைன் மீடியாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். ஆன்லைன் மீடியா ஐஏஎஸ் அகாடமி போட்டித் தேர்வுகளுக்காக தயாராகிட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்காக நிறைய கொஷின்ஸ் பேங்க் அப்படின்றது நம்ம ரெடி பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம். அதுல ஒண்ணுதான் இந்த அறிவியல் வினா வங்கி. டிஎன்பிஎஸ்சி போலீஸ் டெட் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த அறிவியல் வினா வங்கி மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய அனைத்து பாடங்கள்ல இருந்தும் ஒட்டுமொத்தமாக ஐயாயிரத்திற்கும் அதிகமான எம்சிக்யூ டைப் வினாக்கள் தொகுக்கப்பட்டதுதான் இந்த அறிவியல் வினா வங்கி. இது முழுக்க முழுக்க புதிய சமச்சீர் பாடத்திட்டத்தின்படி உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு இந்த அறிவியல் வினா வங்கிக்கு ஒரு பெரிய ஆஃபர் அப்படின்றது நம்ம கொடுக்க போறோம். அது என்ன மாதிரி ஆஃபர்னு பாத்தீங்கன்னா, எம்ஆர்பி ரேட்ல இருந்து பிப்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் பண்ணி நம்ம கொடுக்க போறோம். எம்ஆர்பி ரேட் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ். அதுல வந்து நீங்க டூ ஹண்ட்ரட் மட்டும் பே பண்ணா போதும். எக்ஸ்ட்ரா நீங்க கொரியருக்காண்டி பிப்டி ருபீஸ் பே பண்ணா இந்த புத்தகத்தை நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த புத்தகத்தை நீங்க ஆர்டர் பண்ணதுல இருந்து மூன்று தினங்களுக்குள்ள உங்க கையில கிடைக்கிறது மாதிரி நம்ம அனுப்பி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். இந்த ஆஃபர் அக்டோபர் இருபது வரைக்கும் வேலிடா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். இந்த புக்கு சம்பந்தமான ரிவ்யூ வீடியோவை நான் பேக் சைட்ல ஆட் பண்றேன். அதை ஃபுல்லா நீங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த புத்தகத்தை நீங்க ஆர்டர் பண்ணலாம். இந்த புத்தகத்தை ஆர்டர் பண்றதுக்கான பேமெண்ட் லிங்க் அப்படின்றது கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். அது மூலமாக நீங்க பேமெண்ட் கட்டி இந்த புத்தகத்தை ஆர்டர் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம கூகுள் பே, பேடிஎம், போன் பேல நீங்க ஆர்டர் பண்றதுக்கான ரெண்டு மொபைல் நம்பர் அப்படின்றது கொடுத்துருக்கோம். ஒன்னு nine zero four double two double eight seven three eight, இன்னொரு நம்பர் பாத்தீங்கன்னா nine double eight four double seven two eight nine one. இந்த ரெண்டு நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பருக்கு நீங்க பே பண்ணிட்டு பேமெண்ட் கட்டின ப்ரூஃப், உங்களுடைய அட்ரஸ் டீடைல், கான்டாக்ட் நம்பர், ரெண்டு நம்பர் இருக்கிறது மாதிரி பாத்துக்கோங்க. பின்கோடு மிஸ் பண்ணாம அனுப்பி விட்டுருங்க அப்படின்றத மட்டும் சொல்லிக்கிறேன். அதை மட்டும் டைப் பண்ணிட்டு இந்த ரெண்டு நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பருக்கு வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து புத்தகத்தை மூன்று தினங்கள்ல கையில கிடைக்கிறது மாதிரி அனுப்பி விட்டுருவாங்க அப்படின்றத மட்டும் சொல்லிக்கிறேங்க.
இந்த புத்தகத்தோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, சமச்சீர் பாடப்புத்தகம், புதிய சமச்சீர் ஆறிலிருந்து பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து பாடங்களுக்குமே என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா வினாக்கள் ரெடி பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஆறு முதல் பத்து வரை சமச்சீர் பாடப்புத்தகம் அறிவியல் புத்தகத்தில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு தெரியுமா பகுதிகள் ஃபுல்லாமே என்ன பண்ணியிருப்போம்னா இந்த புத்தகத்துக்குள்ளேயே கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதெல்லாம் என்னது அப்படின்னா இந்த புத்தகத்தோட சிறப்பம்சம். அதே மாதிரி கேள்வியுமே பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு எல்லா வகையான கேள்விகளுமே இருக்கும். நம்ம டிஎன்பிஎஸ்சி தேர்வை பொறுத்த வரைக்கும் எப்படிலாம் கேள்வி கேட்குறாங்களோ அந்த மாதிரி வகையில் நம்ம கேள்விகள் இருக்கும். கொள்குறி வகை வினாக்கள், மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் பொறுத்துக, கூற்றும் காரணமும், அதுக்கப்புறம் சரியான அல்லது தவறான இணையை தேர்ந்தெடு, அந்த டைப்லையும் கொஸ்டின்ஸ் இருக்கும். பொருந்தாததை தேர்ந்தெடு, சரியான அல்லது தவறான கூற்றை தேர்ந்தெடு, இந்த மாதிரியான கேள்விகள் எல்லாமே என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இதில் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ புக் பேக் கொஸ்டின் இதில் வருமா அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்பாங்க. புக் பேக் கொஸ்டினும் இதுக்குள்ளேயே வந்துடும். ஸோ அதையும் நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா ஷஃபிள் பண்ணி கொடுத்துருப்போம். உங்களுக்கு உள்ளுக்குள்ளேயே என்ன ஆயிருக்கும் அப்படின்னா எல்லா புக் பேக் கொஸ்டினும் வந்துடும். அது போக அடிஷ்னல் கொஸ்டின்ஸ் வந்துடுது. அது போக இந்த புக்கிலேயே உங்களுக்கு என்ன வந்திருக்கும் அப்படின்னா உங்களுக்கு தெரியுமா பகுதி, அதுக்கப்புறம் கற்றல் அடைவுகள், அந்த இதில் முக்கியமான பாயிண்ட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதையுமே என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா இதில் ஆட் பண்ணியிருப்போம். ஸோ இது வந்து இண்டெக்ஸ் பேஜஸ். ஸோ இண்டெக்ஸ் பேஜஸ்லேயே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா கொடுத்துருக்கோம். சமச்சீர் ஆறு முதல் பத்து வரை அந்த புத்தகத்தில் என்ன வரிசையில் இருக்கோ அதே வரிசையில் தான் நம்மளும் இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ கடைசியாக நம்ம வந்து மேக்ஸுக்கு எக்ஸ்பிளனேஷனும் என்ன பண்ணியிருக்கோம்னா கொடுத்துருக்கோம். ஸோ ஒவ்வொரு பத்தாம் வகுப்பு அப்படின்னா அந்த வகுப்பு முடிஞ்சோன்னா உங்களுக்கு அதற்கான சொல்யூஷன்ஸ் என்ன பண்ணியிருப்போம்னா கொடுத்துருப்போம். ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ சிக்ஸ்த்து அப்படின்றது ஆரம்பிக்குது அப்படின்னா ஆரம்பிக்கையில் ஒரு இண்டெக்ஸ் பேஜ் மாதிரி கொடுத்துருப்போம். இது வந்து செல்ஃப் எவாலுவேஷன் ஷீட் அப்படின்னு சொல்கிறோம். இது எதற்காக இங்கே ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஸோ இங்கே இருக்கக்கூடியது இண்டெக்ஸ் பேஜஸ், எந்த பேஜ் எங்கே இருக்குன்னு நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்கிறதுக்காக. இதோட பர்பஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு பாடத்தை படிக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா என்னைக்கு படிக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்ற டேட்டை நீங்கள் இங்கே நோட் பண்ணிக்கலாம். நோட் பண்ணிவிட்டு எண்டு டேட்டு நீங்கள் என்னைக்கு இதை படித்து முடிக்கிறீங்க அப்படின்ற டேட்டை நோட் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி நோட் பண்ணி நம்ம படிக்க ஆரம்பிக்கிறதுனால என்ன லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது எல்லாமே நம்ம பை எக்ஸ்பீரியன்ஸில் தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஒரு புக்கை படிக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா ஏதோ படிச்சுட்டு போய்கிட்டே இருப்போம், எதை எப்போ படித்தோம் எல்லாமே தெரியாது. ஸோ இப்போ இந்த அளவீடுகள் அப்படின்னு ஒரு பாடம் படிக்கிறீங்கன்னா இந்த பாடத்துக்கு உங்களுக்கு தெரியும், ஒரு நாள் அதிகபட்சம் எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரியும். ஸோ ஸ்டார்ட் டேட்டில் நீங்கள் என்னைக்கு ஆரம்பிக்கிறீங்களோ அன்றைக்கி போட்டலாம். எண்டு டேட்டு அப்படின்னு சொல்லி ஒரு மாதம் கழித்து நீங்கள் போடுறீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளவு வேகமாக படிக்கிறீங்க, எவ்வளவு இதாக இருக்கீங்க அப்படின்றது உங்களுக்கே புரிய ஆரம்பிக்கும். ஸோ அப்போ நம்ம எதையுமே எழுத ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்மளோட மனநிலை மாற ஆரம்பிக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த செல்ஃப் எவாலுவேஷன் அப்படின்றத நம்ம இங்கே சேர்த்துருக்கோம். ஸோ இதை நீங்கள் நல்ல வகையில் யூஸ் பண்ணிக்கலாம். சரி, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு பாடத்துக்கும் என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா கேள்விகள் இப்படி கொடுத்துருப்போம். ஸோ இதுலேயே என்ன வந்திருக்கும் அப்படின்னா புக் பேக் கொஸ்டினும் வந்திருக்கும். ஆனால் எல்லாமே என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா ஷஃபிள் பண்ணி தான் கொடுத்துருப்போம். ஃபுல்லாமே புக் பேக் கொஸ்டினும் அடிஷ்னல் கொஸ்டின்ஸ் எல்லாமே ஷஃபிள் ஆகி உங்களுக்கு இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சிக்ஸ்த்தில் முதல் பாடம். ஸோ இப்படியே என்ன பண்ணிக்கிட்டே இருப்போம் அப்படின்னா அடுத்து முதல் பருவத்தில் இரண்டாவது பாடம் அப்படின்னு வந்துடும். ஸோ இந்த பாடம் ஒரு பாடம் முடியலை இருக்கக்கூடிய கேப்பில் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த மாதிரி மோட்டிவேஷன் லைன்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் செய்ய திட்டமிட மிட்டிருந்த ஒன்றை செய்யாதிருப்பதால் அது பயனற்றது என்று அர்த்தம் அல்ல, தாமஸ் ஆல்வா எடிசன் சொன்னது. ஸோ இந்த மாதிரி மோட்டிவேஷன்ஸ் லைனை அங்கங்கே நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ சயின்ஸு அப்படின்ற சப்ஜெக்ட் நிறையா பேருக்கு ஒரு போர் சப்ஜெக்ட் அப்படின்னு ஒரு ஃபீலிங் இருக்கும். அதே மாதிரி இந்த புத்தகத்தோட பக்கங்களோட எண்ணிக்கை பார்த்தீங்க அப்படின்னா அறநூறு பக்கங்களுக்கு மேலே இருக்குது. ஸோ அப்போ இவ்வளவு பெரிய பக்கங்கள் கொண்ட ஒரு புத்தகத்தை படிக்கையில் நம்ம ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து ஒரு சோம்பேறித்தனம் வரும். ஸோ அப்படி வரையில அந்த சோம்பேறித்தனத்தை நம்ம ரிமூவ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த மாதிரி இடம் உள்ள மோட்டிவேஷன் லைன்ஸுமே நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இந்த மாதிரி சிக்ஸ்த்து அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிக்ஸ்த்தில் உங்களுக்கு எல்லாமே இந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும், ஒவ்வொரு பாடமாக வரும். ஸோ ஒரு பருவம் முடிஞ்சோன்னா அடுத்த பருவம் ஆரம்பிச்சிடும், ஒரு பருவம் முடிஞ்சோன்னா அடுத்த பருவம் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதுவும் என்ன பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா பார்த்துடுறோம்.
ஸோ இந்த பருவங்கள் மூணு பருவங்கள் முடிஞ்ச பின்னாடி தான் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஆன்சர் கீ கொடுப்போம். ஆறாம் வகுப்பு மூன்று பருவங்களும் முடிஞ்சோன்னா அதற்கான சொல்யூஷன்ஸ் வந்து என்ன வந்துடும் அப்படின்னா அந்த ஆறாம் வகுப்பு முடிவில் என்ன பண்ணிடும், இந்த மாதிரி வந்துடும். ஆறாம் வகுப்போட ஆன்சர் கீ, பருவம் ஒன்று பாடம் ஒன்று அளவீடுகள், இந்த மாதிரி ஆன்சர் கீ வந்துடும். ஸோ இந்த ஆன்சர் கீ எல்லாமே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இங்கே நோட் பண்ணிக்கலாம். அல்லது நீங்கள் ஒரு டெஸ்ட்டாக எழுதிட்டு இங்கே வந்து நீங்கள் ஆன்சரை செக் பண்ணிக்கலாம். இந்த புத்தகத்தில் இருக்க அனைத்து வினாக்களையுமே நம்ம ஆன்லைன் டெஸ்ட்டாகவும் என்ன பண்ணியிருக்கோம்னா ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதுவும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா யூஸ் பண்ணுறதுனா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு தெரியுமா பகுதி. ஆறாம் வகுப்பில் மூன்று பருவங்கள்லையும் இருக்கக்கூடிய உங்களுக்கு தெரியுமா பகுதி எல்லாமே அடுத்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அப்போ ஆறாம் வகுப்பு அப்படின்னா அதோட கம்ப்ளீட் இதே எல்லாமே உங்களுக்கு இதுக்குள்ளேயே வந்துடும். ஸோ ஆறாம் வகுப்பில் இருக்கக்கூடிய உங்களுக்கு தெரியுமா பகுதி எல்லாமே என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா தொகுத்து இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ அப்போ நம்ம சயின்ஸு பொறுத்த வரைக்கும் நீங்கள் புக்கில் ஒரு தடவை படிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே டெஸ்ட் எழுதி பார்க்குறீங்க. அடுத்து கடைசியில் பரீட்சைக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ரிவிஷனுக்கு இந்த புக்கை நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னா இங்கே எல்லா கொஸ்டின்ஸுமே இருக்குது, புக் பேக் கொஸ்டின்ஸும் இருக்குது, கூடுதல் வினாக்களும் இருக்குது. அது போக இந்த உங்களுக்கு தெரியுமா பகுதியும் இங்கேயே வந்துடுது. ஸோ அப்போ நீங்கள் இதை கம்ப்ளீட்டாக என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த ஸ்டாண்டர்ட் ஆரம்பிக்கல என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா ஒவ்வொரு ஸ்டாண்டர்டுக்கு முன்னாடியும் இந்த செல்ஃப் எவாலுவேஷன் ஷீட் அப்படின்றத ஆட் பண்ணியிருப்போம். அதற்கப்புறம் என்ன வரும் அப்படின்னா இந்த பாடங்கள் ஒவ்வொன்றா வரிசையாக வரும். ஸோ இப்போ வந்து நம்ம இந்த புத்தகம் முழுமையாகவே என்ன பண்ணி காமிக்க போகிறோம் அப்படின்னா இதை ஷோ பண்ணி காமிக்க போகிறோம். ஸோ விளக்கம் நம்ம எல்லாத்துக்குமே கொடுத்தாச்சு. ஸோ கடைசியில் வந்து நம்ம என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொன்னோம்னா இதோட கணித வினாக்களுக்கான விளக்கம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ மற்றது எல்லாமே இதுக்கு என்ன வரும் அப்படின்னா இதே மாதிரி தான் வரும். ஸோ கடைசியில் கணித வினாக்களுக்கு விளக்கம் கொடுத்துருப்போம். அது மட்டும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா பார்த்துக்கலாம்.
மற்றொரு வீடியோ பதிவில் உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கங்கள்.